பாரம்பரியமிக்க இந்த Kanniyakumari மண் தாய் தமிழகத்தோடு இணைய வேண்டும் என்ற போராட்டத்தின் விளைவாக தாய் தமிழகத்தோடு இணைக்கப்பட்ட 69 ஆண்டுகள் முடிந்து 70வது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த மாவட்டம் பெற்றிருக்கக்கூடிய சமூக பொருளாதார வளர்ச்சியும் அதற்கு வித்திட்ட, அதற்காக ரத்தம் சிந்திய, அதற்காக போராடிய அனைத்து அந்த இரத்த சாட்சிகளை நாங்கள் இந்த நேரத்தில் வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். பலர் தங்களை இன்னுயிரை நீத்து, குறிப்பாக புதுக்கடை மங்காடு பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் கொல்லப்பட்ட வரலாறு இந்த போராட்டத்திற்கு பின்னணியில் இருக்கிறது. எனவே அவற்றையெல்லாம் தாண்டி சமூக நீதிக்காக, சம உரிமைக்காக மொழியின் பெயரால் அன்றைக்கு மக்கள் வஞ்சிக்கப்பட்ட நேரத்தில் மொழி சிறுபான்மையினராக நாங்கள் இங்கு நீடிக்க மாட்டோம். அனைத்து சமத்துவ கோட்பாட்டுகளுடன் நாங்கள் தமிழ்நாடோடு இருப்போம் என்ற போராட்டத்தின் விளைவுதான் இது. இதை இந்த ஆண்டு நாங்கள் சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். இந்த 70வது ஆண்டு துவக்க விழாவில் நாங்கள் இன்று முதல் தொடங்கி ஒரு 70,000 மரக்கன்றுகளையும் நட திட்டமிட்டிருக்கின்றோம்.